ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லையோ?
இங்க பாருமா, நான் கேட்ட கேள்விக்கு பதில். அவளுக்கு ஆபீஸ் இல்ல இருக்குங்கிறதெல்லாம் நீ பேசக்கூடாது.
இது என்னப்பா வம்பா போச்சு? நீ உன் பொண்டாட்டிக்காக என்னையவே எதிர்த்துக்கிட்டு கேள்வி கேட்பியா? ஆனா நான் மட்டும் அவளை கேள்வி கேட்க கூடாது. எந்த ஒரு நியாயம் அது?
ஏ கஸ்தூரி,
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவன் தான் கேக்குறான்ல தங்கச்சி வந்துச்சா இல்லையான்னு, என்ன ஏதுங்கிறத பதில் சொல்லு.
நான் எதுக்கு சொல்லணும்?
அப்போ என்னமோ நடந்திருக்கீங்க. அப்பா, நீங்களும் வீட்டுல தானே இருந்தீங்க? நான் தான் இவளை கொண்டு போய் விடுறதுக்கு போயிட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியாதா அத்தை வந்தது? சத்தியமா தெரியாதுடா. அன்னைக்குன்னு பார்த்து உங்க அம்மா என்னை ரொம்ப குழஞ்சு குழஞ்சு மளிகை ஜாமான் வாங்க வெளியே அனுப்பிட்டாடா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாண்டா, காய்கறி எல்லாம் கேட்டா இருக்குன்னு சொல்லிட்டேன். மளிகை ஜாமானும் இருக்கு, இருந்தாலும் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை வலுக்கட்டாயமா வெளியில அனுப்பிட்டா. அன்னைக்குதான் தங்கச்சி வந்திருக்கு போல. நான் இருந்திருந்தேனா இந்த மாதிரி நடக்க விட்டுருப்பேனா? அப்பவே நினைச்சேன், இவ திரு திரு திருன்னு முழிக்கிறாளே, என்னமோ ஒண்ணு நடக்கிறதுக்காக தான் அப்படின்னு. இன்னைக்கு இம்புட்டு பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்கா. என்ன நடந்துச்சு? அப்பா, அத்தை கீதாவை பார்க்கலான்னு வந்திருக்காங்க. ஆ, அப்போ உங்க பொண்டாட்டி கால் மேல கால் போட்டுட்டு 95 சவரன் எப்ப திருப்பி போட போறீங்க அப்படின்னு சொல்லி வாடி போடிங்களா பேசியிருக்காங்க. ஏ கஸ்தூரி,
என்ன?
எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு மரியாதையா நடத்தி அவங்களுக்கு காப்பி தண்ணி கொடுக்கறது தான் இந்த ஊர் வழக்கம். ஏன் நீ யார் வீட்டுக்கு போனாலும் இதை தானே எதிர்பார்ப்ப? சொல்லுடி.
நீ எல்லாம் என்னை டீ போட்டு பேசுற அளவுக்கு வந்துட்டேன்.
ஏன்னா நீ பண்ண காரியம் அப்படி. 95 சவரன் அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு நீ யார் முதல்ல?
நான் முரளியோட அம்மா.
யாரு நீ?
அப்புறம் அவன் ஏன் பிள்ளை இல்லையா? ஏன் வேற பிள்ளைய மாத்தி எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
கஸ்தூரி,
யோ நிறுத்தியா, சும்மா என்ன கஸ்தூரி கஸ்தூரி கத்திட்டு இருக்க? கல்யாணம் பண்ணா எல்லா மாமியாரும் கேட்கிற கேள்விதான் அது. என்ன நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்காம கல்யாணத்துக்கு அப்புறமா கேட்டிருக்கேன், இதுல என்ன தப்பு வேண்டி கிடக்கு? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். நான் கேட்டது என் அண்ணன் என் மைனி கிட்ட, அதுல உங்களுக்கு என்ன கோவம் வந்துச்சு?
நீ கேட்டதே ஃபர்ஸ்ட் தப்பு. அதுவும் இவ்ளோ திமிரா பேசியிருக்கேனா உன்னை எல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கறது?
அதெல்லாம் இருக்கட்டும்யா, இந்நேரம் எங்க அண்ணன் காதுக்கு போகாம இருந்திருக்காது. அப்படின்னா எங்க அண்ணன் வந்து என்கிட்ட மைனி ஏன் இப்படி பேசுனா அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல. மைனி வந்துட்டு போய் ஒரு நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எங்க அண்ணன் என்ன ஏதுன்னு கூட என்னை கேட்கல. அப்படின்னா நான் தப்பு பண்ணலன்னு தானே அர்த்தம்.
உன் அண்ணன் வந்து கேட்கணும், ஆத்தா வந்து கேட்கணும்னா இல்ல, நீ கேக்குறது எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. ஏன் நீ என்ன சோறுக்கு வக்கு இல்லாமையா இருக்க?
யோ
கோவம் பொத்துக்கிட்டு வருதுல்ல, இப்படி அடுத்தவங்கள்ட்ட கேட்டு வாங்கி புடுங்கி வாங்கி கொண்டு வந்து சேர்க்கிறியே, இதெல்லாம் நீ யாருக்காக சேர்த்துக்கிட்டு இருக்க?
வேற யாருக்கு? என் பையனுக்காக தான்.
அவனுக்காக. எனக்கு அப்படிப்பட்ட சொத்து ஒண்ணு எனக்கு தேவையில்ல.
டேய், உன் அம்மா நான் எது பண்ணாலும் அது உன் நல்லதுக்காக தான் இருக்கும்.
நீ பண்ண வரைக்கும் போதுமா? நீ தான் வட்டி காசு முத கொண்டு எனக்கு எழுதி வச்சிருக்கியே.
என்ன வட்டி காசா?
ஆமாமா, முரளி இடம் வாங்குறதுக்காக 5 லட்ச ரூபா இவ கொடுத்தா, அதுக்கு வட்டி போட்டு 5000 ரூபான்னு எழுதி வச்சிருக்காமா அவ.
ஆமா, எழுதி வச்சேன்தான். யார் இப்ப இல்லைன்னு சொன்னா? நான் வட்டிக்கு விடுறவதான். எல்லாத்துக்கும் எழுதுற மாதிரி என் பிள்ளைக்கு எழுதி வச்சேன். இது ஒரு குத்தமா?
நீ எனக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு போமா, அத பத்தி எந்த கவலையும் எனக்கு இல்ல. கீதா என்னோட பொண்டாட்டி, அவங்க அம்மா எனக்கு அத்தை. தேவையில்லாம அவங்கள ஏதாவது சீண்டணும்னு பார்த்த அவ்வளவுதான் பாத்துக்கோ. இனிமே அவங்க வரும்போது 95 சவரனை கொடு, 100 சவரனை கொடு, அப்படி இப்படின்னு கேட்கற வேலை வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் பாத்துக்கோ. நான் கீதா மட்டும்தான் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு நான் நினைச்சேன். நகையை கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு நான் நினைக்கல. உனக்கு வேணும்னா ஆல்ரெடி வீடு ஃபுல்லா குமிஞ்சு கிடக்கே, அதை கட்டி பிடிச்சி படுத்துக்க. என்ன காரணம் காட்டி என் பொண்டாட்டிட்டு இருந்து வரதட்சணை வாங்கணும்னு நினைச்ச அது இந்த ஜென்மத்துல நடக்காது. அப்புறம் இன்னொரு விஷயமா, நான் கேட்டது சரிதான், எங்க அண்ணன் வந்து ஒன்னும் சொல்லல, எங்க ஆத்தா வந்து ஒன்னும் சொல்லல அப்படின்னு எங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாது. என் பொண்டாட்டிக்காக என் அத்தைக்காக நான் எதுனாலும் கேட்பேன்.
ஆமா, சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இவ உன்னை ஏத்துக்கிட்டாளா? வந்த நாள்ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா வாழ்றீங்களா? அத்தை சும்மா நிறுத்துடி. என் பையனை பிடிக்காம தானே நீங்க வந்துட்டு எவ்வளவு நேக்கா என் பையனை உன் கைக்குள்ளார போட்டு வச்சுக்கிட்ட. இப்ப வீட்டுல ஒரு வேலை கூட பாக்குறது இல்ல. என் பையனை தூண்டி விட்டு என்கிட்ட வந்து சண்டை போட வைக்கிறியா? அப்படியே உங்க அம்மா மாதிரி இருக்கியே.
மா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன.
ஏன்டா பேச மாட்ட? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா வேணும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மா தேவையில்ல, அப்படித்தானே?
கஸ்தூரி,
இப்ப உங்களுக்கு என்ன?
எதுக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நான் உண்மையை தானேங்க சொன்னேன். அவ முரளிய பிடிக்காம வந்தவ தான். எங்க அவகிட்டயே கேளுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏய் நீ சொல்லுடி, உன் மனசுல வேற யாரும் இல்ல? இங்க பாருங்க அத்தை, நான் புடிச்சு வந்தேனா பிடிக்காம வந்தேனா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோமா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்குள்ளான விஷயம். நீங்க அதுல தலையிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உங்க புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில நான் ஏதாவது பேசுறேனா? இந்த மாதிரி பேசுறது டீசென்டே கிடையாது. பாத்துக்கோங்க, இப்பதான் தெரியுது நீங்க எவ்வளவு தரங்கட்டமான ஆளுன்னு. ஏய், இதுல என்னையும் எங்க அம்மாவையும் நீங்க குறை சொல்ல வரீங்க. முதல்ல உங்க வாழ்க்கைய சரி பண்ண பாருங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்கள பத்தி பேச வரலாம். என்னடா அவ இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, நீ பாத்துக்கிட்டு அமைதியா நிக்கிற?
வேற என்னம்மா பண்ண சொல்ற? அவ பேசுறது எல்லாம் சரிதான். நாங்க வாழ்றோம் வாழாம போறோம், அது எங்களுக்குள்ளான விஷயம். அவ புடிச்சு வந்தாலும் சரி பிடிக்காம வந்தாலும் சரி, வாழ போறது நாங்க. எங்க பர்சனல் மேட்டரை நீ எதுக்குமா பேசுற? அப்பா சொல்லி வைங்க, இன்னமேட்டு நகை பணம் அது இதுன்னு கேட்டுட்டோ, இல்ல கீதா ஒழுங்கா இல்ல வாழல அப்படி இப்படின்னு கேட்டுட்டோ ஏதாவது இவங்க பேசுனாங்க அப்ப நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க.
போடா போ. கடைசியா கீதா என்னை விட்டுட்டு ஓடிட்டா, வேற ஒருத்தரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட தானே நீ வருவ. அப்போ உன்னை நான் வச்சுக்கிறேன்டா. சே, இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
அம்மா
நான் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். இப்ப அவ இங்கிருந்து போயிட்டா. எனக்கு தெரிஞ்ச விஷயம், அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா. அது தெரியுமாடா உனக்கு? இன்ன வரைக்கும் அந்த பையனை நினைச்சுக்கிட்டு தான் உன் கூட வாழாம இருக்காளோ என்னமோ.
மா, என் கீதாவை பத்தி தப்பா பேசாத.
யாரு நான் தப்பா பேசுறேன்? கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு புரியும்டா. அப்ப வந்து நீ சொல்லுவ, அம்மா நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், கீதா என்னை விட்டு போயிட்டாமா அப்படின்னு வந்து அழுவல. அப்ப வச்சுக்கிறேன்டா உன்னைய. வந்துட்டான் என்கிட்ட பேசுறதுக்கு.
அவ போறா விடுறா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இல்லப்பா, நேத்து கீதா என்னை எவ்வளவு தப்பா நினைச்சிருக்கா தெரியுமா? என்னைய விடுங்க, உங்களையும் சேர்த்துதான் அவ தப்பா நினைச்சிருக்கா. என்னடா சொல்ற? ஃபர்ஸ்ட் என்னைய சொன்னா, எங்க அம்மா வந்திருக்காங்க, நீங்க வந்து ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்டா. நான் சொன்னேன், நானும் உன் கூட தானே வந்துட்டேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு. ஏன் உங்க அப்பா வீட்டுல தானே இருந்தாரு, அவர் சொல்லலையா உன்கிட்ட அப்படி இப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தா தெரியுமா? டேய், நான் அப்பவே நினைச்சேன்டா உங்க அம்மா இந்த மாதிரி ஏதாவது கோல்மால் பண்ணுவான்னு. நான் இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் இல்லப்பா, அத்தை நல்லா பதிலடி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க அம்மாவுக்கு. அப்படியா? என்ன சொன்னாங்க? நாங்க ஒரு சவரன் கூட திருப்பி போட முடியாது, நீ முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். கரெக்டா தான்டா பேசியிருக்காங்க. உங்க அம்மா மாதிரி ஆளுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் பேசணும். அப்புறம் இன்னொரு விஷயம்டா முரளி. ஆ சொல்லுங்கப்பா. இல்ல, உங்க அம்மா சொன்ன மாதிரி கீதா வேற யாரையும் லவ் பண்ணலன்ற விஷயம் உனக்கு புரியுது இல்ல? அப்பா, கீதா நெருப்பு. என் பொண்டாட்டியை நான் சந்தேகப்படுவேனா? அர்ஜுன்ற பேர்ல நான் தானே அவகிட்ட பேசி அவ பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். ஆனா அவ அர்ஜுன் யாரை நினைச்சு என்கிட்ட பேசினான்னு தான் தெரியல. கண்டிப்பா அந்த பையன் நல்ல பையனா தான் இருப்பான். இன்ன வரைக்கும் கீதாவுக்கு ஒரு போனு மெசேஜ் எதுவுமே பண்ணல அப்படின்னா அவன் நல்ல பையனா தான்ப்பா இருப்பான். கீதா என்னைய மட்டும்தான் லவ் பண்ணியிருக்கா. ஆனா அர்ஜுன்ற பேர்ல நான் தான் பேசியிருக்கேங்கிறது அவளுக்கு தெரியல. தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அவ என் கூட சந்தோஷமா வாழ்வாப்பா. கண்டிப்பா அவ புரிஞ்சுக்கிட்டு உன் கூட வாழணும். அப்புறமா எங்களுக்கு ஒரு பேரம் பேத்திய பெத்து கொடுக்கணும். அந்த பிள்ளைங்களை பார்த்துட்டு நான் என் வாழ்க்கையை ஓட்டிடுவேன்டா. கவலைப்படாதீங்கப்பா, கூடிய சீக்கிரம் எல்லாம் நடந்துரும். ரத்தனம்.
ஆ சொல்லுங்க.
அர்ஜுன் பையன் எப்ப வருவான்?
நேத்தே வந்திருக்க வேண்டியது, இன்னும் ஆளை காணா.
ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல. இன்னும் 2 நாள்ல வளகாப்பு. கையில ஆசைப்படுவாள்ல அவ கூட இருக்கணும்னு.
நம்மளுக்கு புரியுது, ஆனா அவனுக்கு புரியணும்ல. எத்தனையோ வாட்டி நான் சொல்லிட்டேன். அப்பெல்லாம் ஒரு வாரம் வந்து நான் கையில் கூட தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு என்கிட்ட டைலாக்லாம் பேசினான். இன்னும் ஆளை காணா, பாவம் அவ.
அம்மா.
டேய் எப்படா வந்த?
ஓ இப்பதான் வந்தேன்.
திடுதிப்புன்னு வந்து நிக்கிற. நீ எப்ப வருவியோ என்ன ஏதுன்னு நான் இப்பதான் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னும் 2 நாள்ல கயலுக்கு வளகாப்பு, எங்க வேலை வேலைன்னு வராம போயிருவியோன்னு நினைச்சேன்டா.
அதான் நான் வந்துட்டேலம்மா.
சரி போய் கயலை பாரு, அவ தான் பாவம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா.
சரிம்மா, நான் தான் போறேன்.
இவனுக்கு ஒரு வேலை வந்துருதுப்பா. அதுவும் கரெக்டா நம்ம விசேஷம் வைக்கும்போது தான் வேலையா வருது. அப்படி என்னத்தை தான் வேலை பார்க்கறோன்னோ தெரியல.
சரி விடு ரத்னம், அதான் வந்துட்டான்ல.
மாமா, எப்போதான் மாமா வருவீங்க நீங்கள்? இன்னும் 2 நாள்ல வளகாப்பு, ஒரு வாரம் என் கூட இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் நீங்கள் நேராக வந்தால் கூட நீங்கள் என்னைய பார்க்கவே முடியாது. நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். உங்களை நினச்சி நினச்சி நான் அழுதுகிட்டே தான் இருக்கிறேன் தெரியுமா? ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டிய. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எந்த செய்தியும் சொல்ல மாட்டிய. என்னைக்காவது ஒரு நாள் வரீங்க, பாப்பாவுக்கு gift வாங்கியிருக்கேன், உனக்கு gift வாங்கியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்துறீங்க. அப்புறம் பார்த்தா ஊருக்கு கிளம்பி போயிடுறீங்க. உங்க கூட நான் சந்தோஷமா வாழணும்னு நினச்சேன். அந்த சந்தோஷம் எனக்கு கொஞ்ச நாள் மட்டும்தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் திரும்பி நான் கஷ்டம்தான் படுறேன். இந்த கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன் மாமா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க? என் வயிற்றுக்குள்ளார பாப்பா வந்ததுக்கு அப்புறமேட்டும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்னை விடுங்க, நம்ம பாப்பா எவ்வளோ கஷ்டப்படுவா, அதை கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா?
அப்படி நினைச்சு பார்த்து தான் கயல் நான் சீக்கிரமா வந்துட்டேன்.
மாமா,
கயல் மெதுவா எந்திரி.
மாமா வந்துட்டீங்களா?
ஆமா கயல், உன்னைய பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன்.
எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க?
என்னாச்சு கயல்? நான் தான் வந்துட்டேனே.
ஆமாம், நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? வளகாப்பு போடும்போது ஒரு வாரம் உன் கூட இருக்கேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா கயல்.
ஆனால் இப்போ 2 நாள் தான் இருக்கு. ஒரு வாரம் என் கூடயும் என் பாப்பா கூடயும் இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி எங்களை ஏமாத்துறீங்களா?
ஒரு வாரம்னா இங்க இருக்கிறது மட்டும்தான் ஒரு வாரமா? அத்தை வீட்டுக்கும் நான் ஒரு வாரம் வந்து இருப்பேன்ல.
என்ன மாமா சொல்றீங்க? வளகாப்பு போட்டுட்டு என் கூட எங்க வீட்டுக்கு வரீங்களா?
ஆமா.
நிஜமாவா?
நிஜமா தாண்டி.
அப்புறம் ஏதாவது மீட்டிங் கீட்டிங் இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாத்தக்கூடாது.
சேச்சே, நான் ஏன் ஏமாத்த போறேன்? கண்டிப்பா ஒரு வாரம் இல்ல 10 நாள் நான் உன் கூடவே தான் இருப்பேன். போதுமா? ஏய் கயல், என்ன அழுவுறியா?
மாமா, நீங்க ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க?
என்ன கயல், வேலை அதிகமா இருந்துச்சு, அதனாலதான் கயல்.
நான் ஃபோன் பண்ணாலும் என்கிட்ட வல்லு வல்லுன்னு விழுந்தீங்க தெரியுமா? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
அது ஒர்க் டென்ஷன் கயல். சாரி, என்ன இன்னுமே அப்படி பண்ண மாட்டேன், சரியா?
போங்க, நீங்கள் எப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க. என் புள்ள மட்டும் வெளியில் வரட்டும்.
ஆ, அப்ப மேடம் என்ன பண்ணுவீங்க?
அவளும் தான் உங்கள் மேலே கோவமா இருக்கா தெரியுமா?
என்ன என்ன பாரு, யாரு என் பொண்ணு கோவமா இருக்காளா?
ஆமா.
எப்படி எப்படி உன்கிட்ட வந்து சொன்னாளா?
ஆமா மாமா.
அடிங்க.
என் புள்ள மட்டும் வெளியில வரட்டும், அப்புறம் வந்து அவ மிதிப்பா. அப்பா, நீங்க ஏன் அம்மா அவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, என்னையும் வெளியே கூட்டிட்டு போக மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை மிதிக்கிறாளா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
அவ ஏன் பொண்ணுடி, அந்த மாதிரிலாம் அவ பண்ண மாட்டா, அப்பாவை புரிஞ்சுப்பா.
பாப்போம் பாப்போம்.
அப்புறம் கயல், நான் இல்லாம நீ எப்படி இருந்த?
நீங்க இல்லாம எப்படி இருக்கிறதுன்னு நான் பழகிக்கிட்டேன்.
பாரா, அப்ப நான் இல்லாம இருந்துப்ப.
இருந்துப்பேனே.
அப்ப இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் நடிப்பா? சொல்லு கயல், நடிப்பா?
<laughs> போங்க மாமா.
உன் கூட இந்த மாதிரி பேசி எவ்வளவு நாளாச்சு.
அப்பா இப்ப வந்து தெரிஞ்சதே.
நீங்க வா கயல்.
என்னாச்சு மாமா?
இல்ல கயல், இந்த நிமிஷம் என் உயிர் போனா கூட நான் சந்தோஷமா போயிடுவேன்.
ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க?
இல்ல கயல், சும்மா ஒரு பேச்சுக்கு தான்.
பேச்சுக்கு கூட அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. நீங்க இல்லைன்னா கண்டிப்பா நானும் இந்த உலகத்துல இருக்க மாட்டேன்.
என் கயல் என்னன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
என்ன மாமா நீங்க வேணா என்னை லவ் பண்ணாம இருக்கலாம். ஆனா சின்ன வயசுல இருந்து நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன்.
என் கயல் அவ்வளோ நம்பிக்கை இருக்கா என் மேல?
என் சாமி மாதிரி மாமா நீங்க. நீங்க எப்பவும் எனக்காக எதுவும் பண்ணுவீங்க. எந்த தப்பான முடிவும் சரி, தப்பான செயலும் எனக்காக நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க.
என் கயல், சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன். சப்போஸ் ஏதோ ஒரு பொண்ணு வந்து உன் வீட்டுக்காரர் தான் என்னைய கெடுத்துட்டாரு, என் வயிற்றுல உன் புருஷனோட பாப்பா வளருது அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா நீ நம்பிடுவியா?
சே சே, ஏன் மாமா உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. யாரு வந்து சொன்னாலும் சரி, ஏன் அந்த சாமியே வந்து இறங்கி சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு மாமா. எப்பவுமே என் மாமா எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரு.
கயல்.
இப்போ ஏன் மாமா கண் கலங்குறீங்க?
இல்லை, நீ என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கியே, அப்படி நான் உனக்கு என்ன பண்ணிட்டேன்?
நீங்கள் என்ன பண்ணலை பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கன்னா எனக்கு உசுறு மாமா. யார் என்ன சொன்னாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, கடவுளே வந்து இறங்கி வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் மாமா.
Kayal, I love you.
I love you too மாமா.
திருநாள் இதுவா, இதயம் தரவா, உரைத்தேன் மெதுவா, கொஞ்சி கொஞ்சி வரவா, வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா, ஹே சிலு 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 சிலுவென கொஞ்சம் செல்லம்மா, நான் சட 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 மழையென வந்தேன் கண்ணம்மா.
அச்சோ, அத்தை வேற கேட்பாங்க, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமே போகலாமான்னு. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஏதாவது கேட்பாங்க. நானும் எதுவும் பேசி சமாளிச்சிட்டேன். இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
தேனு, என்ன தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? அடியே ஒன்னதான்.
ஆ மாமா,
என்ன ஆச்சு தேனு உனக்கு? புது ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஜம்முன்னு இருக்க, எங்கேயும் வெளியே கிளம்பிட்டியா?
அது வந்து மாமா, அத்தை வெளியே போகலான்னு சொன்னாங்க, அதான் கிளம்பி இருக்கேன்.
யாரு, பூர்ணிமா சித்தியா?
ஆ ஆமாம் மாமா.
ஆ, எங்க ஷாப்பிங் போறீங்க?
அது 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 என்னன்னு தெரியல மாமா.
என்னடி நீ அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமா தான் இருக்க, கேட்டாலும் சொல்ல மாட்ற. என்னதான் பிரச்சனை உனக்கு? அம்மா எப்ப ரிசல்ட் வருதுன்னு சொன்னாங்க? இல்லைன்னா குழந்தைய பத்தி பேசுவ, அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்ப. இப்ப வர வர ரொம்ப சைலண்டா இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு?
அது எப்படி மாமா நான் சொல்றது? நான் சொன்னா எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல.
ஏன் எனக்கு தான் குறை இருக்குன்னு உனக்கு டவுட் வந்துருச்சோ?
சேச்சே, அப்படிலாம் இல்லை மாமா.
அப்புறம் ஏன்டி இவ்வளோ சோகமா இருக்க? உனக்கு ஏதாவது குறைனா கூட கவலைப்பட மாட்டேன். ஒருவேளை எனக்கு குறையா இருக்கவும் தான் நீ ரொம்ப கவலைப்படுறியோன்னு தோணுது.
மாமா நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனால் நான் அதை எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு தான் தெரியல.
என்னன்னு பேசு தேனு.
மாமா அது வந்து அத்தை தான் ஷாப்பிங் மால் போகலான்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஷாப்பிங்னு தெரியல. கையில் காசு இல்லையா, அதான் உங்ககிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன் மாமா.
அடி லூசு, காசு இல்லைன்னா கேட்க வேண்டியதானே? என்கிட்ட தானே கேட்குற, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு கேட்குற மாதிரி ரொம்ப தயங்கி தயங்கி கேட்குற.
இல்லை மாமா, அன்னைக்கு நீங்கள் ஃபோன் பேசும்போது கேட்டேன்.
என்ன கேட்ட?
இல்லை யாருக்கோ கடன் கொடுக்கணும், கையில் காசு இல்லை அப்படி இப்படின்னு. அதனால தான் மாமா நான் போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கடன் வாங்கினா கடன்காரன்ட்டு அப்படிதான் பேசுவாங்க. அதுக்குன்னு என்கிட்ட சுத்தமாவே காசு இல்லைன்னு நினைச்சிட்டியா? நான் வச்சிருக்கேன், உன் அக்கௌண்ட்டுக்கு ஜிபே போட்டு விட்றேன், என்ன உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ. சரியா தேனு?
ஆ சரி மாமா.
அதான் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டேல, அதை கொஞ்சம் சிரிச்சாதான் என்னவா? ஏன் மூஞ்சியை உம்முன்னு வச்சிருக்க?
இப்போ இது போதுமா?
அப்பா இப்பதான் மூஞ்சில நல்லா இருக்கு. இவ்வளவு நேரத்துக்கு உம்முன்னு இருந்தது, நல்லாவே இல்லை. இனிமே காசு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்கிட்ட முதல்ல சொல்லு, சரியா?
ஆ சரி மாமா.
உனக்கு தேவையானதை நீயே வாங்கிக்கோ.
ஆ சரிங்க மாமா.
சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரி மாமா.
லவ் you D பொண்டாட்டி.
லவ் you two மாமா.
பாய், சீக்கிரம் வந்துடுறேன். சாயங்காலம் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்.
ம் சரி மாமா. மாமா நான் காசு இல்லைன்னு சோகமாக இல்லை. இந்த விஷயத்தை யார் மூலியமாவது உங்களுக்கு தெரிய வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாமா. இன்னைக்கு அத்தை ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் எப்படி போகிறது, என்ன சூழ்நிலை நடக்கும், என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாமா. எங்கே நீங்கள் என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவீங்களோன்னு. என்ன நடந்தாலும் சரி, யாரும் என்னை பற்றி எதுவும் சொன்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு குறை இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஒதுங்கி போனாலும் சரி, நான் உங்கள் கூடவே தான் இருப்பேன். உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் மாமா.